கார்த்திக், இன்னைக்கு என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க ஊரு, திருவிழா. பாருங்க, டைம் போனதே தெரியல. காலையில வந்தேன், மணி செவன் ஓ கிளாக் ஆகுது. எப்படி டைம் போச்சுனே தெரியல. இதுக்காகவே சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்குது.
மகா, அஹ், ரொம்ப நாளா உன்ட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்குதான் அதுக்கு டைம் கிடைச்சு. உம் உனக்கு என்ன எதனால பிடிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒருத்தங்களை நமக்கு பிடிக்கிறதுக்கும் பிடிக்காததுக்கும் ரீசன் இருக்கும் கண்டிப்பா. என்ன உனக்கு பிடிச்சதுக்கு ஏதாவது ரீசன் ஏதாவது இருக்குதா? அப்படி இருக்குன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன கார்த்திக் இப்படி கேட்டுட்டீங்க? உங்களை பிடிக்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்கு. என்ன சொல்லலாம், உங்களோட ஹெல்பிங் மைண்டு. இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, எனக்கு சமைக்கவே வராது. அன்னைக்கு நீங்க சமைச்சு கொடுத்தீங்களே, கை பக்கம் சூப்பரா இருந்து. இப்படி ஒரு ஹஸ்பண்ட கல்யாணம் பண்ணா வாழ்நாள் முழுக்க நம்ம சமைக்கவே வேண்டாம் அப்படி நினைச்சு உங்களை சூஸ் பண்ணேன்.
ஏய் மகா, உனக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல? அப்போ உனக்கு சமைக்கவே தெரியாதா? கடைசி வரை நானும் சமைச்சு போடணுமா? ஐயோ,
அது வந்து ஆமா கார்த்திக், எனக்கு சமைக்கவே தெரியாது. நான் கிச்சன் போறதுக்கே காஃபி சாப்பிடவும் சிக்கன் ஃப்ரை பண்றதுக்கு மட்டும்தான். அதுவும் சண்டே மட்டும்தான். அம்மா கிரேவி பண்ணிட்டு இருப்பாங்களா, அம்மா என்ன செய்வாங்க, சிக்கன் ரொம்ப மொறு மொறுன்னு சாப்பிட்டா ஹெல்த் கிடையாதுன்னு சாஃப்டா குக் பண்ணி தந்துருவாங்க. சில நேரம் ஃப்ரை கூட பண்ண மாட்டாங்க. நான் கிச்சன்ல என்னன்னா ஃப்ரை பண்ணதுக்கே மசாலா தடவுவாங்க. அதுக்காக தான் மட்டும்தான் கிச்சன் போவேன். மத்தபடி எனக்கு சமையல்லாம் ரொம்ப பெருசா தெரியாதுங்க. உம் கத்துக்கிறேன்.
சமைக்கவே தெரியாதா? ம் சூப்பர். சரி, அம்மா இருக்காங்க, பிரச்சனை இல்ல. என் அம்மா கூட ஒன் வீக் பேசிட்டு இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க சமையல் வந்துரும். இன்ட்ரெஸ்ட். அம்மா சூப்பரா சமையல் பண்ணுவாங்க. நீ அம்மாட்டே கத்துக்க. நான் கூட அம்மாட்ட கேட்டு கத்துக்கிட்டதுதான் அன்னைக்கு நீ சாப்பிட்டது. அன்னைக்கு என்னோட சமையல் எப்படி இருந்து? உண்மையே சொல்லணும்.
உண்மையை சொல்றேன் கார்த்திக், சூப்பரா இருந்து. எங்க அம்மா ரசம் பண்ணி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணாங்கன்னு வைங்களேன், இதே டேஸ்ட் தான் இருக்கும். நான் அன்னைக்கு சாப்பிடும்போது நீங்க சமைச்ச ஃபீல்ல சாப்பிடல, எங்க அம்மா கை பக்கம் இருக்கேன்னு தான் சாப்பிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது. ம் சூப்பர். கார்த்திக், நம்ம உடனே கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு ஆறு மாசமாவது உங்களை நானும் என்ன நீங்களும் புரிஞ்சுக்கணும். எனக்கு லவ் மேரேஜ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனா எங்க வீட்டுல அதெல்லாம் விருப்பமே கிடையாது. வீட்டுக்கு அகேன்ஸ்டா நம்ம நடந்துக்க முடியுமா? அதான் வர்ற வர லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு ஒரு ஆசை. என்ன உங்களுக்கு ஓகே தானே? கார்த்திக், நானும் என் தங்கச்சியும் சின்ன பிள்ளைல இருந்து எந்த கஷ்டமும் அனுபவிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா எங்க அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க, உங்களை வளர்க்க நாங்க அந்த பாடுபட்டோம், அப்படி கஷ்டப்பட்டோம், இப்படி கஷ்டப்பட்டோம்னு.
நானா ஒண்ணு சொல்றேன் கார்த்திக், எங்க அப்பாவும் அம்மாவும் எனக்கும் என் தங்கச்சிக்கும் அகைன்ஸ்டா எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ல இருந்து, ஒரு படிக்கிற கோர்ஸ்ல இருந்து, சாப்பிடுற ஃபுட்டுல இருந்து எல்லாமே எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரிதான் எங்க அம்மா அப்பா மனசு கோணாம நாங்களும் நடந்துக்கிடுவோம். இன்ன வர அம்மா அப்பாக்கு எது பிடிக்காதோ அதை கண்டிப்பா நானும் சரி என் தங்கச்சியும் சரி செய்யவே மாட்டோம். அப்படிப்பட்டவங்க அவங்க சக்திக்கு மீறி என்னை படிக்க வச்சாங்க. அவங்களுக்கு ஏதாவது நான் இன்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதான் என்ன பண்ணேன்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரட்டா யோசிச்சு ஒரு பிசினஸ் யோசிச்சு வச்சிருக்கோம். அது அழகமா ஒரு டென் டேஸ்ல லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிசினஸ் பண்றது நல்ல விஷயம் தான் மகா. பெண்கள் எப்பவுமே சுய மதிப்பும் மரியாதையோடையும் இருக்கும்னு நான் நினைக்கிறவன். இதுக்கு நான் அகைன்ஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. நீ உனக்கு மனசுக்கு எது தோணுதோ அதை பண்ணு. ஆமா, என்ன பிசினஸ்?
அது சீக்ரெட், சொல்ல மாட்டேனே. ஆனா எங்க கடையை நீங்க தான் ஓபன் பண்ணி வைக்க போறீங்க. என்ன கார்த்திக்? என்ன மகா கிளம்புவோமா? நேரம் ஆச்சு, காலையில வந்தது நேரம் போனதே தெரியல. ஆ கிளம்புவோமா? நானே அத்தை ஏதாவது ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லலான்னு நீங்களே வந்துட்டீங்க. அத்தை உங்க ஊர் சூப்பர், கோயில் திருவிழா அதை விட super.
Aunty, next Sunday uncle Ramya எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க ஆண்டி.
ஆ சரிங்க தம்பி, கூட்டிட்டு வரேன். நேரம் ஆயிட்டுல தம்பி, கிளம்பணும். பாவம் ரம்யா வீட்டுல இருந்து ஒத்தையே இருப்பா, அவளுக்கு தெரியாது நாங்க கோயிலுக்குலாம் வாரோன்னு. அவ காலையிலே கிளம்பி போனா. என் பொண்ணு அம்மா எனக்கு இப்போதே கல்யாணம் பார்க்காதீங்க, மூணு வருஷம் கழிச்சு தான் நான் கல்யாணத்தையே எனக்கு பண்ணுவேன், இப்போதே எனக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அந்த தரகர் இருக்காரு பாத்தீங்களா, வீட்டுக்கு அடிக்கடி வருவாரு. அம்மா அங்க இருக்கு சம்பந்தம், இங்க இருக்கு, நல்ல பையன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசி பேசி இவளே அனுப்பி விட்டுருவா. தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை இருக்குன்னு கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு. ஆனா பாருங்க, யாருக்கு யாருன்னு கடவுள் முடிச்சு போட்டிருப்பாருல, அத மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு தான் முடிச்சு போட்டிருக்காங்களே என்னமோ. பார்த்த உடனே என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு. அன்னைக்கே கேட்டேன், வாயே திறக்கல. ரம்யா சொல்லிதான் எனக்கே தெரியும், அம்மா அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை அப்படின்னு. நீங்க சொல்றது சரிதான், யார் யாருக்கு எங்கன்னு கடவுள் முடிச்சு போட்டிருப்பாரு, அதுபடிதான் நடக்கும். நம்ம நினைக்கிறது என்ன இருக்கு, நம்ம கையில எதுவும் இல்ல. சரி சரி, கோயில வச்சு நல்ல விஷயத்தையும் பேசிடுவோம். கூடிய சீக்கிரம் நாளை குறிச்சு ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிடணும். அத்தை நீங்க நாளைக்கு கூட நிச்சயதார்த்தம் வச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஆனா கல்யாணத்துக்கு எனக்கு கண்டிப்பா சிக்ஸ் மந்த் டைம் வேணும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, கொஞ்சம் பிசினஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திங்க் பண்ணி வச்சிருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த கடை ஓப்பனிங் கூட இருக்கும். அதுதான். என்னது ஆறு மாசமா? ஐயோ, ஏன் கல்யாணம் பண்ணிட்டு எதுவும் நீ பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு கார்த்திக் எதுவும் சொல்லியிருக்கானே என்ன? கல்யாணம் பண்ணிட்டு கூட நிறைய பெண்கள் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க சொல்றது சரிதான், கல்யாணம் ஆகி கூட நிறைய பெண்கள் சாதிச்சிருக்காங்க தான், இல்ல இல்ல நான் சொல்லல. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆறே ஆறு மாசம் டைம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
ஏய் சும்மா இருக்க மாட்டேன்.
இல்ல ஆண்டி, மகா சொல்ற மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த் டைம் வேணும் கண்டிப்பா. ஏன்னா நானும் சில கோர்ஸ்லாம் ஜாயின் பண்ணிருக்கேன். கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எப்படியும் சிக்ஸ் மந்த் ஆயிரும். அவ சொல்ற கணக்கு சரிதான். அ- அம்மா அவசரப்படாதீங்க. அவ சொல்ற மாதிரி நாளைக்கு நாள் நிச்சயதார்த்தம் வைக்கிறதுக்கு நோ அப்ஜெக்ஷன். ஆனா கல்யாணம் சிக்ஸ் மந்த்ஸ் எங்களுக்கு டைம் வேணுமா?
ரெண்டு பேரும் என்ன சொல்லி வச்சு பேசுறீங்களோ? சரிப்பா, அது அப்பம் பாக்கலாம். டேய் காலையில எங்கேயோ கிளம்பி போனேன்னு சொன்னா உன் பொண்டாட்டி எங்க போன? ஒரு வார்த்தை ஏன்ட கூட சொல்லல. அப்படி யாரடா பார்க்க போன காலையிலே?
அதுவாமா, நம்ம இப்படியே வட்டிக்கு விட்டு வசூல் பிரிச்சு அஹ், அஹ், சும்மா இருக்குது, இதெல்லாம் ஒரு தொழிலாமா? பவித்ராவும் அன்னைக்கே சொன்னான், வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டா உடம்புல ஒட்டுமாங்க, இதெல்லாம் ஒரு தொழிலா? நம்மளோடி போட்டு நம்ம புள்ள குட்டிகளுக்கெல்லாம் இப்படி எல்லாம் வேணாம், அஹ் வேற எதுவும் தொழில் இருந்தா பாருங்க அப்படி இப்படின்னு அன்னைக்கே அவளும் சொல்லிட்டு இருந்தா. அவ சொல்லதுக்காகலாம் நான் சொல்லலாமா, அஹ் அதுவும் நல்ல விஷயமா தானே தெரியுது அவ சொல்றது. அஹ் வட்டிக்கு சாப் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் நம்ம உடம்புல ஒட்டவா செய்யும் சொல்லுங்க. அதான் ரியல் எஸ்டேட் எதுவும் பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன் ஐடியா. அவர் சொல்லி கொடுத்தாரு. இந்தா நம்ம பக்கத்து ஊர்ல கூட சீப்பா ரேட்டுக்கு பெரிய மனையா கிடக்குதான், அதை வாங்கி ஒரு பிளாட்டு மூணு லட்சம் நான் கூட வாங்க ஆளுங்க ரெடியா இருக்கா, ஆனா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிட்ட வாங்கி போகணுமாப்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் அந்த இட விஷயமாவும் இன்னொரு ஆள் வையுமே பார்க்கணும். இப்படிதான் காலையிலே கிளம்பிட்டேன். எல்லாமே பார்த்தேன், ஓகே மாதிரிதாம்மா இருக்கு.
என்னடா வட்டிக்கிட்ட உடம்புல விட்டாதா? யாரடா சொன்னாங்க? உன் தாத்தன்ல இருந்து உன் அப்பன்ல இருந்து எல்லாரும் இந்த தொழில் தான் பார்த்தாங்க. ஏன் நம்ம மூணு நேரம் வயிறு வாடாம சாப்பிடல, வீடு வாசல் என்னன்னு வாங்கல? இன்னைக்கு என்ன புதுசா உன் பொண்டாட்டி சொல்லிட்டா பொண்டாட்டி அதை கேட்டு நீ ஆடுறியாக்கும்? டேய் இது நம்ம தொழிலுடா, இதை விட்டு கொடுக்க முடியுமா என்ன? அவ கிடக்கா, அவ பேச்ச கேட்டு நீ ஆடுத.
அட கோவப்படாதம்மா, அவ சொல்றாள் நான் ஆடல. அ- அ- எனக்கும் கொஞ்ச நாளாவே மண்டையில ஓடிட்டு தாம்மா இருக்கு. எதுக்கு இந்த தொழிலை பார்த்து நம்ம ஓ- இது பண்ணுவானே, எந்த வேலை இருந்தா காலையில போகணும், சாயந்தரம் வீடு வந்து சேரணும். இது காலையில போன நேரம் வீட்டுல யாரும் இருக்க மாட்டுக்காக, அடைச்சுக்கிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்கணும், சாயந்தரம் போய் பார்க்கணும், அஹ் அப்புறம் ஏழு மணிக்கு போய் ஒரு பக்கம் பார்க்கணும். இருந்தா தான் ரூபா தருவாங்க, இல்லாட்டா அதை இதையும் சொல்லுவாங்க, நம்ம கிடந்து சத்தம் போடணும். எதுக்கு? அதான் மனசுக்கு ஒரு இதா இருக்கு. உம் இதுவும் நல்ல தொழில் தாம்மா, ரியல் எஸ்டேட்டு வந்தா லம்பா வருமா.
பாண்டி இங்க பாருடா, இதெல்லாம் நல்லதா படல பாத்துக்க. பொண்டாட்டியெல்லாம் அளவோடி வச்சுக்க. ரொம்ப அவளுக்கு இடம் கொடுத்தேன்னு வையேன் அப்புறம் கஷ்டப்படுறது நீ தான் பாத்துக்க. நீ ரொம்ப ஓரத்தான் போயிட்டு இருக்க.
என்னம்மா நீங்க அவள அவள இழுக்கிய? அவ சொல்றதுக்காகலாம் நான் கேட்கலாமா? என்னோட முயற்சியில தான் நான் இது இப்போ சரி செய்து பாப்போமே. அன்னைக்கே இவனும் செம்புன்னு சொன்னான், என்ன இதுல எல்லாம் நல்ல பணம்னே அப்படின்னு. சரி நம்மகிட்ட இருந்த பணத்துக்கு என்ன குறைவா, அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த தொழிலும் செட் ஆச்சுன்னா அதையும் எப்படி செஞ்சிடலாம்ல அப்படின்னு தான் போய் பார்த்தேம்மா. எல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் லம்பா துட்டு தான் தேவைப்படுது. சரி உங்கள்ட்ட கேட்டுட்டு ஒரு முடிவு எடுப்போமேன்னு தான். என்ன சொல்லுதீங்கம்மா? எப்படி பார்த்தாலும் இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னு வைங்களேன், அஹ் ஒரு மாசம் இல்ல மூணு மாசத்துக்குள்ள டபுளா எடுத்துடலாமா?
ஓ இப்பவுமே எல்லாரும் தெருவு நினைமா தட்டை தூக்கிட்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் டபுளா.
இந்த பாருடா பாண்டி, சும்மா நான் அவ சொன்னா இவ சொன்னா அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன் நீ நினைச்சேன்னு வையேன், நீங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் ஒண்ணும் கிடையாது. உன் பொண்டாட்டியை கூட்டி தனியா போனா போயிட்டே இரு. எனக்கு பார்க்க தெரியும், என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். அவ பேச்ச கேட்டு இங்க ஆடுற வேலையில ஏன்ட்ட வச்சுக்காத. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அவ சொன்னானா இவன் அங்க போய் கேட்டானா ஐம்பது லட்சத்தை இவன் கையில கொடுக்கணுமா, ரெண்டு மாசத்துல லம்பா தருவானா லம்பா. அத்தை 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 இப்பதான் போன் வந்துச்சு. சிச்சி தான் போன் போட்டாங்க. அப்பாவுக்கு எதுவும் உடம்பு முடியலையா, என்ன பார்க்கணும் ஆசைப்படுறாதான் அத்தை. நான் போயிட்டு வரட்டுமா அத்தை? எனக்கு எங்க அப்பா பார்க்கணும் போல இருக்கு.
ஐயோ, இந்த நேரமா இவ வந்து கேட்கணும். இன்னைக்கு வில்லு பாட்டு தான் வீட்டுல.
உன் அப்பனுக்கு உடம்பு முடிஞ்சா எனக்கு என்ன, உடம்பு முடியலைன்னா எனக்கு என்ன? அது என்ன சத்தமா இப்ப ரொம்ப கூடுதலா இருக்குது வர வர. என்ன உன் பேச்சுக்கு இந்த கிறுக்கன் கேட்ட ஆடுறான்னு திமுறா சத்தம் போட்டு பேசுற? இந்த சத்தம் போட்டு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. அடியே, இவன்ட்ட என்னத்தை சொல்லி இவன் மண்டையை குழப்பி விட்ட? இம்புட்டு வருஷமா நான் சொல்றதை கேட்டதான் என் பிள்ளை நடந்துட்டு இருக்கான், இந்த வேலையை தான் பாத்துட்டு இருக்கான். இப்ப என்னமோ நீ என்னமோ சொன்னியா வச்சியா உடம்புல ஒட்டாதுன்னியா, அதுக்காக இந்த வேலைக்கு போக மாட்டேன் வேற வேலைக்கு போறேன் ஐம்பது லட்சம் கொடுன்னு கேட்கறான். என்ன ஏதாவது குடும்பத்துல சண்டையை போட்டு இழுத்து தனி குடுத்துல போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டியோ? நான் எங்கிட்ட அப்படி சொன்னேன்? அவர்கிட்ட நான் நீங்க இந்த வேலைக்கு போகாதீங்க வேற வேலைக்கு போகணும்னு சொல்லல. எனக்கு ஏதாச்சுமா பேசிட்டு இருக்கும்போது பொதுவாவே சொல்லுவாங்க பொதுவாவே சொல்லுவாங்கல்ல அத்தை, வட்டிக்கெல்லாம் வாங்கி சாப்பிடுறது உடம்புல ஒட்டவா செய்யும் அப்படின்ட்டு அதைத்தான் சொன்னேன். அவரை மத்தபடி வேலைக்கு இந்த வேலைக்கு போகாதீங்க வைக்கீங்களா நான் சொல்லவே இல்லையே.
அம்மா பவி ஒண்ணுமே சொல்லலம்மா. எனக்கு தான் ரியல் எஸ்டேட் பண்ணணும் கொஞ்ச நாளா ஆசை. அது இல்லாம எனக்கு தெரிஞ்ச அண்ணனுக்கு இடம் ரேட்டு கம்மியா தர்றேன்னு அன்னைக்கே சொன்னாரு. அதான் நமக்கும் ஆசையா இருக்க, இப்ப விசாரிச்சுட்டு வருவோமே அப்படிதாம்மா போனேன். இதுக்கும் பவிக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது பாண்டி, வாயை மூட்டு பேசாம இரு. நல்ல ஸ்க்ரூ கொடுத்து விட்டுருக்கா. ஊமா குசும்பியா இருந்துகிட்டு என்னென்ன வேலை பாக்கா எனக்கெல்லாம் தெரியும் இவளை பத்தி. அத்தை அப்படி நான் சொல்லவே இல்லை அத்தை. அப்படியே நான் சொல்லியிருந்தாலும் நான் சொல்றதை கேட்டு ஆடுறவரெல்லாம் கிடையாது உங்க புள்ள. நீங்க சொல்றதை கேட்டு ஆடுவாரே தவிர நான் சொல்றதை அவர் காது கொடுத்து கேட்க மாட்டாரு. பத்தியாடா என்னமோ சொன்னு என் பொண்டாட்டி ஒண்ணும் சொல்லலேன்னு அவ சொன்னான்னு சொல்லுங்க.
ஷோ போச்சு. ஏற்கனவே ரெண்டு நாள் முகத்தை பார்த்து கூட அவ பேசல, மறுபடியும் முதல்ல இருந்தேயா?
அத்தை நான்லாம் அவர்கிட்ட எதுவும் சொல்லல. சரிங்க அத்தை, அதை விடுங்க. எனக்கு எங்க அப்பாவை போய் பார்க்கணும். எங்க அப்பா உடம்பு முடியலையா அத்தை. வரீங்களா அத்தை? போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்ன அதிகாரமா பேசுற? உன் விருப்பத்துக்குலாம் ஒண்ணும் உன் வீட்டுக்கு விட முடியாது. உன் அப்பா நல்லா தானே இருக்காரு. வயசானா எல்லாத்துக்கும் உடம்பு முடியாம தான் ஆகும். தான் நானே இருக்கதான் செய்யேன். உம் ஆனா ஏன்னா உள்ள எத்தனை நோயின்னு எனக்கு தான் தெரியும். இதுக்குன்னு என் பிள்ளை என்ன பார்க்க வரல என் பார்க்க வரல நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவங்க அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா அப்ப போய் பார்க்கேன், சித்தியை போய் பார்க்கேன், சித்தப்பா போய் பார்க்க என்ன முடியுமா? போய் பாத்திரத்தை விளக்கு போ. அதெல்லாம் இன்னொரு நாள் போய் பார்க்கலாம். போ போ போய் இட்லியை வச்சு சாம்பாரா சட்னி எதுவுமே வை. பாவம் புள்ள பசியோடி வந்திருப்பான்.